வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஆதவன் மகிழ்ந்து கல்வியை தரவும் பூதவம் செய்ததால் பூமியில் வாழ்ந்தும் மாதவம் இயன்றும் சிரஞ்சீவி அவனே. ஆதவர் குலத்தின் ஆணியவனே. ராமனும் கண்ணனும் வாழ்ந்த நற்பூமியில் ராமனை தன்னுடைய நெஞ்சிலே வைத்தான். ராமன் தூதன் ஆதவர் குலத்தை காத்து நிற்பான் காக்க என்னை. மாருதி உண்டேல் சேருதல் இல்லை. ஆறுதல் அவனே அவனே இறைவன். காரியம் காரணமானவனவனே. கருதியில் திகழ்ந்தும் கண்ணனும் அவனே. மாருதி தன்னை மனத்தில் இருத்துக. அனுமன் எனுமோர் அறமே கவனம். அனுமன் எனுமோர் அறமே கவசம். அனுமன் எனுமோர் அணுநேர்த்தியனே. இனமென் கவசம் திவ்யம் அருள்வோம். மாருதி என்னும் பெயர் மாசற தீபச் சுடரே தினம் தருவோனே. அடலோர் அரைய வஞ்சிர தேகனே நீ அனுதினம் நினைக நினை நெஞ்சமே. அனுமனன் அனைத்தும் அகிலத்தில் பூக்குமே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஒன்றாகி ஆரிய காகை ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கனை கண்டு அயலால் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஓம் பயம் அறிந்தவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாத பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராம பக்தரை காப்பாற்றுபவனே போற்றி. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி.